மொக்கசாமி Tamil story part 2. மொக்கசாமி கல்யாணத்துக்கு பின் கதை. கல்யாண நாள் முடிந்துவிட்டது. வீட்டில் எல்லாம் அமைதி. ஆனால் பானுமதிக்கு மட்டும் சின்ன சந்தேகம். மொக்கசாமியை பக்கத்துல உட்கார வச்சு கேட்டாள், மாப்பிள்ளை, நீ ஒரு நாளாவது வேலைக்கு போனதுண்டா? மொக்கசாமி சற்றே யோசித்து முகத்தில் ஒரு சிரிப்புடன் சொன்னான், ஆமா, ஒரு தடவை பைக்குல டீ குடிக்க போனேன். அது எனக்கு வேலைதான். அந்த பதிலை கேட்ட பானுமதிக்கு சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. அருகிலிருந்த பாட்டிகளும் பசங்க கூட்டமும் வெடிச்சு சிரிச்சாங்க. மொக்கசாமி பதில் சொல்வதிலேயே மாஸ்டர். வேலைக்கு போறேன் னு பானுமதிக்கு சொல்லிவிட்டு மொக்கசாமி ஒரு தேங்காய் தோப்புக்கு போனான். மரம் மேல ஏற பாக்கறான், ஆனா கை நடுக்கம். ஏறதுக்கு முன்னாடியே கீழே ஒரு பெரிய நாய் கர்ஜிக்குது. அது பார்த்ததும் மொக்கசாமி பீல் ஆகறான். அவன் மனசுக்குள்ள இது சம்பள வாங்குற நாயானு தோன்றுது. மரத்த மேல ஏறவே முடியல. அதே வேகத்துல கீழே குதிச்சுட்டு பின்னாடி ஓடும் நாயை பார்த்து நடுங்கிக் கொண்டு வீட்டு பக்கம் ஓடுகிறான். வேலைக்கு போனது ரிசல்ட் நாய் கடிக்க வந்ததா மாறிடுச்சு. பானுமதி ஒரு புத்திசாலி பொண்ணு. மொக்கசாமியை வேலைக்கு அனுப்ப முடியாதுன்னு அவளுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. ஆனா அவன் பேச்சை மக்கள் ரசிக்கிறதை கவனிச்சவுடனே அவள் கண்ணுல ஒளி பளிச்சுன்னு வந்தது. அவன் பேச்சுதான் அவன் வேலை னு முடிவெடுத்து இல் மொக்கசாமின்னு ஒரு சேனல் ஆரம்பிக்க முடிவு பண்ணிடாள். அதற்கு மொக்கசாமியோ யூடியூபா, அது ஆபத்தா னு கேட்டு அலங்கோலமாகிறான். அடுத்த நாள் மொக்கசாமி ஒரு மைக்கை பிடிச்சுட்டு தெரு நடுவில பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு $3 சம்பளம் கொடுத்தாங்க, ஆனா அந்த டாலரை நாய் கடிச்சுடுச்சு னு பேசுறான். கூட்டம் கிச்சுகிச்சு சிரிச்சு உருண்டுருச்சு. குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரும் கூட்டமா வந்து அவனது பேச்சுல சிரிப்பை ரசிக்கிறார்கள். கிராமத்து டாக்ல கலக்குறான் மொக்கசாமி. பானுமதி வேலையையே யூடியூப்ல ரெடியா வெச்சுட்டாளே. அவளோட கேமரா செட், ஸ்கிரிப்ட் எல்லாமே ரெடி. மொக்கசாமி முன்பதிகே அமர்ந்திருக்கும். அவனோ சிரிச்சு கொண்டு, வேலை செய்யாமையே பணம் வந்தா அதுக்குத்தான் சொல்வாங்க ராசிதான் னு முடிவெடுத்து யூடியூப ஆகஸ்ட் மாறுகிறான். முடிவு மற்றும் ட்விஸ்ட். பானுமதி மகிழ்ச்சியுடன் சொல்றா, மாப்பிள்ளை, உன் சோம்பேறிதான் இப்போ நம்ம ஃபியூச்சர். மொக்கசாமி புன்.